கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் அந்த படத்தை ஸ்கிரீன் பண்ணியிருக்கிறோம். ஸ்கிரீன் பண்ணதுக்கு பப்ளிசிட்டி ப்ராப்பரா பண்ண முடியல. காரணம் என்னன்னா கோர்ட்ல கேஸ் இருந்ததுங்க. திடீர்னு அர்ஜென்ட் அர்ஜென்டா படத்தை ரிலீஸ் பண்ணி தொண்ணூத்தி எட்டு ஸ்கிரீன்ல ஆரம்பிச்சது இன்னைக்கு நூத்தி முப்பத்தாறு ஸ்கிரீனா வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க நீங்க யூடியூப்ல போய் வந்து பப்ளிக் ரிவ்யூன்னு பாத்தீங்கன்னா தெரியும், தியேட்டர் முழுக்க ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு. இப்ப ஏஜேஎஸ்ல நேற்றுக்கு மூணு தியேட்டர் இமீடியட்டா கொடுத்தாங்க. ரிவ்யூ பார்த்துட்டு படம் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ப்ரொடியூசர் கோர்ட்ல போராடிட்டார், விடக்கூடாது இந்த படத்தை சொல்லி. நைட்டு நாளைக்கு ரிலீஸ், நைட்டு எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் தீர்ப்பு கேடிஎம் கொடுக்கறதா போஸ்ட் ஓட்டுதானே தெரியல. அப்படி ஒரு கஷ்டத்துல இந்த படத்தை நாங்க கொண்டு போய் ரிலீஸ் பண்ணோம். முப்பத்தி ரெண்டு நாள்ல எடுத்த இந்த படத்தை நான் தேர்ட்டி டூ டேஸ் படம் எடுத்த நம்பர் ஆஃப் டேஸ் வந்து முப்பத்தி ரெண்டே நாள் தான் அந்த படத்தை பிளான் பண்ணி ரொம்ப திட்டமிட்டு வெளிநாட்டுல போய் அந்த புலி கூட ரொம்ப ரொம்ப ரிஸ்க் புலி கூட படம் எடுக்கிறது. அதை நீங்க எடுத்து பார்க்கும்போது தெரியும். அது தனியா கூப்பிட்டு நடந்து போகும்போது திடீர்னு ஒரு செகண்ட் திரும்பி பார்த்து கடிச்சிச்சுன்னா கூட ஆல் அவுட் ஆயிடுவோம். ஏன்னா அதோட பாடி வெயிட் அந்த மாதிரி அந்த லென்த்ல இருக்கும். ஸோ வந்து நாங்கள் அது ரொம்ப ட்ரெயின் பண்ணி அவன் போய் டெய்லி போய் உட்காந்து மூஞ்சியை காட்டி காட்டி பழக்கி அது பக்கத்துல போகுதுக்குன்னு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு இடையில இந்த படத்தை எடுத்தோம். அது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி. ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆஹ் படம் வந்து இப்ப தெலுங்குல இமிடியட்டா வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, எல்லா லாங்குவேஜ்லயும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ப்ரொடியூசர் வச்சுட்டே சொல்றேன், உண்மை இருக்குங்கிறனால தான் சொல்றேன். ரொம்ப மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் டைரக்ஷன். நம்ம என்னதான் பண்ணாலும் தயாரிப்பாளர் கூட இருந்து அதை சப்போர்ட் பண்ணி ஸ்கிரீன் பண்ணி இப்போ வரைக்கும் எவ்வளவோ தடைகள் இருந்தா கூட அந்த படத்தை தூக்கி நிறுத்தணும்னு சார் கடுமையா போராடி அந்த படத்துக்கு விளம்பரத்தை கொடுத்து தூக்கி கொண்டு வந்துட்டு இருக்கோம். நீங்கெல்லாம் படத்தை பார்த்திருப்பீங்க. உண்மையா அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒரு பத்து டிக்கெட் ஏத்தி விடுங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வேற ஒண்ணும் இல்லை. நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம் சுப்பிரமணிய சிவா வந்து எங்க சிவாங்க? சிவா சிவா பேசுங்க ஒரு நிமிஷம்.
உங்கள் அப்புறம் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சுரேஷ் வந்து இதுக்கு முன்னாடி மம்முட்டி சாரெல்லாம் வச்சு மிகச்சிறந்த ஒரு படம் எடுத்திருக்காரு. அவர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் ஒரு தொழிலதிபர் தெரியல உங்களுக்கு. அவர் சினிமா எடுக்கலைன்ற மாதிரி தயவு செய்து நினைக்காதீங்க. அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். அதனால வந்து அந்த இடையில இப்படி ஒரு படம் பண்ணாரு. அதுல என்னன்னு கேட்டா இந்த இடைவெளியில வந்து மனிதர்கள் வந்து எவ்வளவு நம்மளை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரா என்னன்னு தெரியல. அதனால வந்து தேவர் பிலிம்ஸ்க்கு அடுத்தது அவரே படத்தை சொல்லிட்டார். தேவர் பிலிம்ஸ்க்கு அடுத்தது ஐயா ராம நாராயணனுக்கு அடுத்தது மிகச்சிறந்த ஒரு மிருகங்களை விட்டு ஒரு படம் எடுத்திருக்காரு. இனிமே இந்த வரிசையில தேவர் பிலிம்ஸ் ராமநாராயணனுக்கு பிறகு நம்ம சுரேஷ் தான் இந்த மிருகங்களை வச்சு படம் எடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து இப்ப சொன்னார்ல, ஒரு புலியெல்லாம் இப்ப உலகத்திலே வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் புலி தான் இருக்கு. அதுல வந்து மூவாயிரத்தி நூறு புலி வந்து இந்தியாவில தான் இருக்கு. புலியெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லும் போது அந்த புலிகள் நமக்கு தெரியும், புலி வந்து தமிழர்களுக்கு ரொம்ப நெருக்கமானது.
அது வந்து இலங்கையிலிருந்து சோழர்கள் காலத்திலிருந்து நமக்கு ரொம்ப நெருக்கமானது புலி. நமக்கு அந்த புலியை வச்சு இப்படி ஒரு சிறப்பான படம், அதனுடைய அதாவது மனித நேயத்தை மீறி மிருக நேயம்னு ஒரு புது விஷயத்த நமக்கு சொல்லிட்டு வந்து அற்புதமான இது பண்ணாரு. நான் அதாவது நம்ம வளர்க்குற அஹ், வீட்டு மிருகங்கள் மட்டும் இல்ல, காட்டு மிருகங்களுக்கும் எவ்வளவு பெரிய மனித நேயம் இருக்கு, நன்றி மறவாத குணம் இருக்கு. அந்த கடைசி அந்த கிளிப்ஸ் எல்லாம் போட்டா இருப்பாருங்க, அதுதான் நன்றி உணர்வு மனிதனுக்கு இல்ல. அதாவது இந்த உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா நற்பு நற்பண்புகளுக்கும் தாயாக விளங்குவது நன்றி உணர்வு தாங்க. நன்றி உணர்வு மட்டும் ஒருத்தவனுக்கு இருந்துச்சுன்னா அவன் எல்லா உணர்விலையும் சிறந்தவனா இருப்பான். அது பாருங்க, இந்த மிருகங்கள் வந்து எவ்வளவு நன்றியோட இருக்கு பாருங்க. நன்றி சின்ன வயசுல வளர்த்தத அது வயதான பிறகு அவங்கள நன்றியோட வச்சிருக்கு பாருங்க. அப்படி நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் மிருகங்கள்ட்ட இருந்து அதுதான். அதை மிகச்சிறந்த முறையில இந்த படத்தை நம்மளுக்கு சொன்ன சுரேஷை வந்து நம்ம எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அப்படி ஒரு இயக்குனர் நம்ம கூட இருக்கிறது நம்மளுக்கு பெருமை. இன்னும் ஒவ்வொரு மிருகங்களா வச்சு அவர் நிறைய படம் எடுக்கணும். அதனுடைய புரிதலையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.
பேசினது தான். சுரேஷ் அவர்கள் கடைசியா பஞ்ச் லைன்ல ஒரு விஷயம் தகவல் சொல்லியிருக்காங்க. ஹோப்ஃபுல்லி அடுத்த படம் நம்ம எல்லாருமே வந்து லைன் பத்தி எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா நாங்க?
ஆமா, அது
ஏன்னா நீங்க அதை லீடு கொடுத்த மாதிரி தான் இருக்கு.
சர்க்கஸ் மேன் படம் இருக்குது. உண்மையான சிங்கத்தை வச்சு சவுத் ஆப்பிரிக்கால செரங்கட்டி ஃபாரஸ்ட்ல ஷூட்டிங்.
எல்லாம் உங்க விஷஸோட என்னோட விஷஸையும் சேர்த்து சொல்றேன். இப்பவே அதுக்கான செலிப்ரேஷன்ஸ் ஆரம்பமாகட்டும். All the best.
அனைவருக்கும் வணக்கம். பல தரப்பட்ட கதைகளை வந்து டெய்லி பார்த்துக்கிட்டே வந்திருக்கீங்க. ரொம்ப வித்தியாசமா, அற்புதமா விலங்குகள் காப்பாற்றப்பட வேண்டியவை, அதன் நேரத்தில் அன்பு காட்டினால் அவைகள் நமக்கு அன்பு காட்டும் அப்படின்னு இந்த கருத்துக்காக தான் சுரேஷ் இந்த படத்தை எடுத்திருக்காரு. கடைசியில அவர் சொன்ன டயலாக், வாயில்லாத ஜீவன்கிட்ட அன்பு காட்டினா அது நமக்கு அன்பு காட்டும், அதையும் சொல்லிட்டாரு. ஸோ சுரேஷ் வந்து மிக மிக பாராட்டுக்குரிய ஒரு இயக்குனரா இப்ப நம்ம மத்தியில் நிற்கிறார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் நீங்க கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். சுப்பிரமணிய சிவா சொன்ன மாதிரி நமது தேசிய விலங்கு நேஷனல் அனிமல் வந்து டைகர் தான். அது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. சிங்கம் புலி ஒரு நல்ல அற்புதமான டைலாக் சொன்னார். காளிக்கு வாகனமாகவும் ஐயப்பனுக்கு வாகனமாகவும் புலியை வைக்கலன்னா புலிகளே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரும் பாராட்டுக்குரியவர். நீங்க வரலைங்க, ரொம்ப பாராட்டுக்குரியவர். அற்புதமா அவரும் நடிச்சிருக்காரு, சிவாவும் நடிச்சிருக்காரு. இந்த ஒரு முயற்சியே ரொம்ப நல்ல முயற்சியா இருக்கு.
ராமநாராயணன் சாருக்கு அப்புறம், தேவர் பிலிம்ஸ்க்கு அப்புறம், நாராயண் சார், ராமநாராயணன் சாருக்கு அப்புறம் பேரரசு சார் வந்து அவருடைய சிஷ்யன். அவருக்கு வந்து நல்ல அனுபவம் இருக்குதுல. இந்த படத்தை நம்ம வந்து பாராட்டுக்குரிய ஒரு படம். இது வந்து ஒண்ணு இல்லை, யூனிவர்சல் பிக்சர்ஸ்ல சுரேஷ் வந்து இதை பத்தி காட்டினாவே, சுரேஷ், they will also like to make this film in English. அவ்வளவு நல்ல ஒரு தரமான படம் இருக்கு. Because because ஏன்னா பி கைண்ட் டு அனிமல்ஸ், அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், உலகத்துல பெரிய தீசிஸ் அது. விலங்குகளிடத்தில் அன்பு காட்டுவது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். அதனால நீங்க அங்கேயும் காட்டலாம், நீங்க அதுக்கு முயற்சி பண்ணுங்க. Because உங்களுக்கு அந்த டச்சஸ் இருக்கிறதுனால. ஸோ மிக மிக சிறந்த பாராட்டுக்கள் அனைவருக்கும், உங்கள் குழுவினர் அனைவருக்கும் எனது எங்களது சங்கத்தின் சார்பில், அனைத்து உறுப்பினர்கள் சார்பில் எங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பெரிய சட்ட போராட்டத்துக்கு பின்பு இந்த படத்தை பெரிய சட்ட போராட்டத்துக்கு பின்பு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ரிலீஸு. முப்பத்தொன்று நைட்டு ஒம்பது மணி தான் எங்களுக்கு தீர் கோர்ட் ஆர்டர் கிடச்சிது. அதனால எங்களால் ப்ரொமோஷன் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. அஹ் அதனால இப்போ இப்போதைக்கு படம் நல்லா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக நல்லா போயிட்டு இருக்கு. நல்ல ஆதரவு இருக்கு. அதே போல் உங்களோட ஆதரவும் அன்பும் ஆதரவும் மேலும் எங்களுக்கு வேணும். அதெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இது நல்லா கிட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் பார்க்க வேண்டிய படம்.